நம்மளோட வாழ்க்கை ஏன் வந்து இன்னும் மாறாமல் இருக்குன்ட்டு என்னைக்காவது நீங்கள் யோசிச்சு பார்த்துருப்பீங்களா? ஏன் நம்மளோட வாழ்க்கை இன்னும் அப்படியே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிந்திக்கிறது இல்லை. நம்ம நம்மளோட திங்கிங், நம்மளோட மைண்ட் செட் வந்து சரியாக இல்லை. நம்ம சரியான விஷயங்களை சரியாக நம்ம சிந்திச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கை மாறும். இந்த உலகத்தில் இருக்க எல்லா சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட சிந்தனை வந்து ரொம்ப மாறுபட்டதாக இருக்கும். அதனால தான் அவங்க அந்த இடத்துல இருக்காங்க. ஏன் நாம் இன்னும் இந்த இதே நிலமையில இப்போ இருக்கிற நிலமையில இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நம்மக்கிட்ட நம்ம சிந்திக்கிற திறன் வந்து கிடையாது. ஓகே, எனக்கு இது ஓகே, நான் இப்போ போய்கிட்டு இருக்க ஒர்க் ஓகே, ஜாப் ஓகே, நான் பண்ணுற வேலை ஓகே அப்படின்னு நம்ம எல்லாமே ஓகே ஓகே நமக்கு இப்போதைக்கு நமக்கு சர்வை பண்ணால் போதும். ஆனால் எல்லாருக்கும் ஒரு ஐடியா இருக்கும், என்னோடய வாழ்க்கை என்னைக்காவது மாறிடாதா, அதுக்கான ஒரு பாயிண்ட், ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்துடாதா அப்படின்னு கண்டிப்பாக நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஸோ நம்மளோட திங்கிங் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை தேடி நம்ம போய்கிட்டே இருப்போம், ஒரே இடத்துல இருக்க மாட்டோம். அப்போ தான் நமக்கான ஒரு சக்ஸஸ்ங்கிறது கிடைக்கும், நாம் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு சில கொஸ்டின்ஸை வந்து நான் கேட்குறேன். அதை நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே, இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நான் ஒன் பை ஒன்னாக நான் உங்ககிட்ட கேட்குறேன். பொருளாதார ரீதி ரீதியாக நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? அதை டெவலப் பண்ண நினைக்கிறீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்கள். வேலைக்கு போனால் உங்கள் வாழ்க்கை மாறுமா, இல்லை தொழில் பண்ணால் மாறுமா? எது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஹாப் ஹாப்பினஸை வந்து கொடுக்கும்? கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும், தொழில் பண்ணாதான் எனக்கு நான் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பேன், என்னோடய ஃபேமிலி எல்லாரும் அப்படின்னு உங்களுக்கு தோணியிருக்கும். உங்களுக்கு தொழில் செய்ய ஆர்வம் இருக்கா? இல்லை அதை கற்றுக் கொடுத்தா கற்றுக்கிட்டு நீங்கள் பண்ணுவீங்களா? நல்லா திங்க் பண்ணிக்கோங்க. பொதுவாக நீங்கள் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ முதலீடு தேவைப்படும், அதில் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சோன்னா நமக்கு எவ்வளோ லாபம் வரும்? கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும் இல்லையா? நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மணி, அதுக்கான இடம், எல்லா ஐடியாஸ், நாலேஜ், இது எல்லாமே நம்ம கெயின் பண்ணணும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸை உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் கோச் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்லி கொடுத்து உங்களை சக்ஸஸ் பண்ண வச்சா எப்படி இருக்கும்?
ரொம்ப சூப்பராக இருக்கும் இல்லையா? So think about it. நீங்களும் உங்கள் குடும்பமும் அந்த தொழில் மூலமாக நீங்கள் அப்படி சக்ஸஸ் அடைஞ்சு அந்த தொழில் மூலமாக ரொம்ப அமைதியாக, மகிழ்ச்சியாக, நிம்மதியாக வாழ்ந்தால் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? ரொம்ப சூப்பராக இருக்கும் இல்லையா? இப்போ உங்கள் மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்கும், எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன விஷயங்களில் கண்டிப்பாக நீங்கள் இதை சீரியஸாக நீங்கள் பார்த்தீங்க, நீங்கள் இதில் சீரியஸாக இந்த விஷயத்தில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் அப்படிப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதை நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் கண்டிப்பாக தரேன். இது என்னோடய காண்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இதில் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டுருக்கலாம், காலேஜ் படிக்கலாம், வீட்டில் இருக்கலாம், வேலை இல்லாமல் இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த நான் சொன்ன விஷயங்கள் மாதிரி நீங்கள் ஒரு சிந்திக்கிற ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள் அண்ட் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.